ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த vlog தாங்க. காலையில் குமானுக்கு வந்தாச்சு. வெதர் சூப்பராக இருக்குன்னு ஒரு 20 மினிட்ஸ் வாக்கையும் முடிச்சாச்சுங்க. அடுத்தது என்னோட சின்ன பையனுக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சாக்கர் கிளாஸ் அப்படின்றதுனால அதுக்கு தான் கிளம்பி போயிட்டு இருக்கோம். போகிற இடமே பாருங்களேன், சூப்பராக இயற்கையாக இருந்தது. அட்லாண்டா எதுக்கு ஃபேமஸோ இல்லையோ, அந்த மாதிரி உயரமான மரங்களுக்கும் அழகான இயற்கைக்கும் ரொம்பவே ஃபேமஸ்ங்க. சாக்கர் எங்கே நடக்குதோ அங்கே வந்து ஜெர்சியும் நேம் டேகும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் கோச் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கிட்ஸுக்கும் கொடுத்தாங்க, பேரண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்டு கோச்சை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சூப்பராக 2 கோல் போட்டுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாளைக்கு இங்கே ஈஸ்டர் அப்படின்றதுனால இன்னைக்கு கடைசி ஈஸ்டர் எக்குன்ட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தாங்க பசங்களை கூட்டிகிட்டு போயிருந்தோம். அதில் என்ன ஸ்பெஷல்னா கோல்டன் எக் எடுக்கிறவங்களுக்கு சூப்பராக ஒரு கிஃப்ட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்துட்டு உங்க 2 பேருக்கும் ஒரு ஒரு எக் எடுத்திருந்தாங்க. ஸோ அதனால பாப்சிக்கலும் கிடச்சிது. நாங்கள் போகும்போதே இந்த பாப்சிக்கலை பார்த்துட்டோம். ஒரு பாப்சிக்கல் $5 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 பேருக்கு வாங்கினா $10, அதான் நம்ம ஒரு காசுக்கு 900 கிட்ட வந்துடும். ரொம்ப காஸ்ட்லி, நீங்கள் கோல்டன் எக் எடுத்து ஏர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது சின்ன விஷயமா தெரியும், ஆனால் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப பெரிய விஷயங்க. ஃபர்ஸ்ட்டே நாங்கள் $10 கொடுத்து அந்த ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்திருந்தோம்னா அவங்களுக்கு காசோட அருமையோ தெரிஞ்சிருக்காது, அந்த கஷ்டத்தோட அருமையோ தெரிஞ்சிருக்காது. இப்போ அவங்களே தேடி கண்டுபிடிச்சி அந்த கோல்டன் எக் எடுத்து அந்த ப்ரைஸை வாங்கினதுல அவ்வளோ சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.